வணக்கம். Athistamtharum yokam அன்பர்களுக்கு குருப்பெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள். நமது தொகுப்பில் குருப்பெயர்ச்சியை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்னைக்கு பார்க்க போகிற ராசி தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசிக்கு இந்த குருப்பெயர்ச்சி எப்படிங்கிறத கொஞ்சம் சுருக்கமாக பார்ப்போம். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மே ஒன்றாம் தேதி மிக சிறப்பான முறையில் அன்று புதன்கிழமை மாலை மூணு மணி ஐம்பத்தேழு நிமிடத்தில் மேசராசி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிட்டார். அப்படிப்பட்ட குரு தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன வழங்கப் போகிறார் அப்படின்னா, அவர் ஆறாம் இடமாக வருகிறார். இந்த ஆறாம் இடங்கிறது கடன், எதிரி, சத்துரு நோயும்பாங்க. அப்போ குரு பார்வை இதனால் இதுவரைக்கும் இருந்த கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்கும். எதிரியினால் வரக்கூடிய தொல்லை துயரங்கள் உங்களுக்கு நீங்கும். மறைமுக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். தடைபட்ட தடைப்பட்ட சுபகாரியங்கள், வியாபாரங்கள், வேலைகள் எல்லாமே உங்களுக்கு சரி செய்து கொள்ளக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குது. குயிர் குருப்பெயர்ச்சினால் இந்த குருப்பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு முதல்ல என்ன செய்வார் அப்படின்னா, தடைகளை நீக்கி, ஒரு திருமண தடையாக இருக்கா திருமணத்தை முடிச்சு கொடுத்துருவார். அதில் மாற்றே கிடையாது. ஒரு வீடு வாங்க நினைக்கிறா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக வீடு மாற்றங்கள் இல்லை வீடு கூட மாறக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். ரொம்ப நாள் சொத்து விற்காமல் சொத்து விற்று கொடுத்துருவார். ரொம்ப நாள் கடன் பிரச்சனை, ஒருத்தர் பெரிய கடன் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னா அந்த கடனை நீக்கி கொடுவார். அப்போ கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு நீக்கப்படும், அதில் மாற்று கருத்து கிடையாது. அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்கள் வந்து அவருடைய வீடு தான். நான் குருவுக்கு வந்து ரெண்டு வீடு, தனுசும் மீனமும். எப்பயுமே தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எல்லாம் லேட்டாக தான் நடக்கும், ஆனால் அது நிறைவாக இருக்கும். ஏன்னா குரு வந்து சாமானியமாக ஒரு தீர்ப்பை கொடுக்க மாட்டார். உச்ச நீதிமன்றம் மாதிரி தான், அது ஒரு முடிவு கொடுத்தாச்சுன்னா அவ்வளோதான். அந்த மாதிரி குருவோட தீர்ப்பு உங்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக கிடைத்தே விடும், அதில் எந்த வித சந்தேகம் கிடையாது. இப்போ தனுசு ராசிக்காரங்க தங்கு தடை இல்லாமல் நீங்கள் எதையும் சிறப்பாக செய்யலாம். எல்லாமே காலம் கூடி வருகின்றது. இதுவரைக்கும் இருந்த தடைப்பட்ட பிரச்சனைகள், தடைப்பட்ட சுபகாரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு தடையில்லா அந்த சொல்கிறாங்க தடையில்லாத மின்சாரம் வழங்கப்படுமியா அப்படிம்பாங்களே, அது மாதிரி தடையில்லாத சுபகாரியங்கள் உங்களுக்கு செலவழிக்கப்படும். அப்போ என்னென்னா ஒன்றை கொடுத்து ஒன்றாக்கிறது அப்படின்னா ஒரு சுப சுப விரயங்கள், சுப செலவுகள், அதனால் கடனை தீர்க்கிறது. இப்போ கன்னியாதானம் கடன் தான். ஒரு பெண்ணை கட்டி கொடுக்குறோம், பொம்பளை பிள்ளை வீட்டுக்குள்ளே இருக்க வரைக்கும் நமக்கு ஒரு சும்மா மாதிரி சொல்லுவாங்க, என்ன ஒரு கல்யாணம் முடிச்சா அது நல்லதுயா, அப்போ தான் குலம் விருத்தி ஆகுமியா அப்படின்ட்டு. அந்த மாதிரி அப்போ உங்களுக்கு இது ஒரு கடன். அந்த கடனை முடிச்சாச்சுன்னா உங்களுக்கு ஒரு நிறைவு. குழந்தைங்க ஸ்கூலுக்கு பொம்பளை பிள்ளைங்களை பெற்றவங்களுக்கு தெரியும், அது வே வேலைக்கு போகிறது, விளையாட போகிறது, ஸ்கூல் படிக்க போகிற இடங்களில் ஆண்களுக்கும் சரி பெற்ற தாய் தகப்பனும் சரி வயிற்று நெருப்பு கட்டி உட்காந்துருப்பாங்க, இப்பெல்லாம் இப்படிலாம் வரும் அப்படின்ட்டு. ஏன்னா அப்படிப்பட்ட காலமாக இருக்குது. அதனால் நீங்கள் எங்கேயும் சென்றாலும் தனியாக செல்ல வேண்டாம். பயணங்களாலும் சரி, ஒரு சுபகாரியம் போல எங்கேயுமே நீங்கள் ஒரு சேர்ந்து போய் சேர்ந்து வாங்க. இரவு நேரங்களை பயணங்களை நீங்கள் தள்ளி போடுவது நல்லது. பெரும்பாலும் இரவு நேரங்களில் வேலை பார்க்குறாங்க, முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்ப்பு நல்லது. இல்லைன்னா முடியாத பட்சத்துக்கு ஒரு நண்பரோடு சேர்ந்து போகிறது. இந்த தனியாக போய் சின்ன சின்ன பிரச்சனை உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறனால தனிப்பட்ட முறையில் எதையுமே நீ செய்ய வேண்டாம். கொஞ்சம் சேர்ந்து பண்ணால் உங்களுக்கு அது லாபமாக கிடைக்கும். அது தொழில் விஷயம் சரி, ஒரு விஷயம் தனிப்பட்ட முறையில் முடிவெடுக்கிறது அது வேண்டாம். கொஞ்சம் ஆலோசனை பண்ணி எப்பயுமே சிந்தித்து செயல்பட்டீங்க என்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு தனபாக்கியம் கண்டிப்பாக உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு, திருமண பாக்கியம் உண்டு, நல்ல வசதி வாய்ப்புகள் உண்டு. யாரையுமே நீங்கள் பகை பகை உணர்வோடு இருக்க வேண்டாம். நேற்று பகையாக இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு நன்மை செய்வாங்க. பார்த்தீங்களா? யார் யார் உங்களை எதிர்த்தாங்களோ, யாரை நீங்கள் எதிர்த்தீங்களோ அவங்களே நட்பாகி உங்களுக்கு நல்ல காரியம் செய்யக்கூடிய காலம்தான் இந்த குருப்பெயர்ச்சி. அப்போ எதிரிகள் உங்களுக்கு நண்பர் ஆகிறார்கள். அப்போ இது வரைக்கும் செஞ்ச நமக்கு உண்டான நல்லது கெட்டது எல்லாமே குருபகவான் ஆராய்ந்து உங்களுக்கு இந்த ஆண்டில் உங்களுக்கு உண்டான பலனை கொடுத்தே தீருவார். அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. தனுசு ராசிக்க உங்கள் உங்களுடைய குலதெய்வமே திருச்செந்தூர் முருகன் தாங்க. எப்போ லைஃப் லாங் அவர் தான் கதாநாயகன் உங்களுக்கு. வருஷ வருஷம் திருச்செந்தூர் போங்க, நல்லா தங்குங்க, தரிசனம் பண்ணுங்க. குரு ஸ்தலமாக அதுதான். உங்கள் ராசி கதாநாயகன் அவர் தான். தனுசு ராசியில் பிறந்தாங்கன்னா வருஷத்துக்கு ஒரு நாள் குரு திருச்செந்தூர் மார்கழி மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பு. தனுர் மாதம் அது வந்து மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். தேவர்களுக்கு ரெண்டு மணி நேரம் பொழுது. அதனால் தட்சிணா காலத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் மார்கழி மாதம் எப்போனாலும் வருஷத்துக்கு ஒரு போயிட்டு வாங்க, அற்புதமான பலனை அடைவீங்க. அதனால் திரு தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு மிக செல்வச் செழிப்பாகவும் நல்ல மன நிறைவான வாழ்க்கையும் ஆனந்தமான வாழ்க்கையும் Athistamtharum yokam உங்களுக்கு அள்ளி வழங்க வருகிறார் குரு பகவான்.
நன்றி, நல்வாழ்த்துக்கள். அடுத்த தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.